Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். ஒரு ஆன்மீக செய்தியொன்றோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆடி அமாவாசை விரதம். ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை என்று சொல்லி மிக ஒரு குறிப்பிட்ட சில விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களை செய்தால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அது பாதிப்புக்குள்ளாக்கும் என்பது முன்னோர்களது ஐதீகம். அவர்கள் தெரிவித்திருக்கின்ற இந்த கருத்துக்கள் என்னென்ன விடயங்களை செய்யக்கூடாது, என்னென்ன விடயங்களை செய்யலாம் என்பது தொடர்பில் இப்போது நாங்கள் பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்று நீங்கள் பிறரிடம் கடன் வாங்கவும் கூடாது, நீங்கள் பிறருக்கு கொடுக்கவும் கூடாது. முதலாவது. இரண்டாவதாக, பணம் மட்டுமின்றி வீட்டில் உள்ள மற்ற பொருட்களையும் மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. மூன்றாவது, ஆடி முதல் அமாவாசை அன்று வாசலிலும் பூஜை அறைகளிலும் கோலம் இடுதல் கூடாது. நான்காவது, வாசலில் தண்ணீர் மட்டும் தெளித்து பெருக்கிவிட வேண்டும். மறந்தும் கூட வாசலில் கோலமிடுதல் கூடாது. ஐந்தாவது, ஆடி அமாவாசை அன்று நீங்கள் உங்கள் முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தாலும் கட்டாயமாக காகத்திற்கு உங்கள் வீட்டில் சமைத்த உணவுகளை எச்சில் படாமல் வைக்க வேண்டும். அடுத்ததாக, மேலும் அமாவாசை அன்று தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்ற செயல்களை செய்யக்கூடாது. அடுத்ததாக, முக்கியமாக அமாவாசை அன்று வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது, உண்ணவும் கூடாது. ஏனென்றால் முன்னோர்களை வழிபடும் நாளான அமாவாசை அன்று அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது என்பது ஐதீகம். அடுத்ததாக, ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டையோ சமையல் அறையையோ அல்லது பூஜை அறையையோ சுத்தம் செய்தல் கூடாது. அதேவேளை அடுத்ததாக, காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. அடுத்ததாக, முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவுகளை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கவே கூடாது. அடுத்ததாக, வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அடுத்ததாக, காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட வேண்டும், அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது.
அடுத்ததாக முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டுத்தான் படையல் இட வேண்டும். அடுத்ததாக பெண்கள் தலைவிரி கோலத்துடன் இருக்கக்கூடாது, நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. அடுத்ததாக பெண்கள் குளித்து விட்டுத்தான் சமைக்கத் தொடங்க வேண்டும். விளங்கிட்டோ? அடுத்ததாக அது மட்டுமில்லாமல் புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைக்கவும் மற்றும் விளக்கேற்றல் செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைக்கவும் மற்றும் விளக்கேற்றல் செய்வதும் புடவை அணிந்துதான் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுடைய முன்னோர்களது ஐதீகம், முன்னோர்கள் வழிவந்த முன்னோர்கள் தெரிவித்த கருத்துக்கள். இதற் விமர்சனங்களின்றி இந்த விடயங்களை நாங்கள் செய்வதனூடாக பித்ருக்களுடைய சாபங்கள் நீங்கி நாங்கள் நிம்மதியான வாழ்வை வாழலாம் என்பது எங்கள் முன்னோர்கள் வழிவகுத்த ஒரு பாடம். அனைவரும் இந்த விடயத்தில் கவனமாக செயற்பட்டு இங்கு தெரிவிக்கப்பட்ட அனைத்து விடயங்களையும் பின்பற்றி நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.